நாளைய முதல்வர் Seeman உடன் இளைய தலைமுறையினர் நடத்தும் நேருக்கு நேர் விவாதம். இந்த நிகழ்ச்சியை வழங்குவோர் naam tamilar கட்சியின் மருத்துவ பாசறையின் பொருளாளரும் திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதி வேட்பாளருமான மருத்துவர் வே Krishnasamy, M B B S M D.
உங்களை உலகம் பெரியார், நாடே பெரியார்னு சொல்லுது, சொல்லணுங்கிறீங்க.
ம்
நீங்க ஐயா ராஜாஜியே பெரியார், அவர் மறந்து பெரியார்னு எழுதினீங்களா இல்லையா?
எழுதணும்.
இப்ப நீங்க பிராமணரை பெரியாருன்றீங்க, இப்ப நாங்க அவரை பெரியாருன்னு சொல்றதா உங்களை சொல்றதா?
ம்
இதுல யார் பெரியார்?
கொள்கை வேறு, நட்பு வேறு. இதில் என்ன இருக்கு?
அதுதானே நாங்களும் சொல்றோம்.
ஆ
ஏங்க உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா?
ம்
அதனால உங்களுக்கும் ராஜாஜிக்கு இடையில இருந்த நட்புக்கு என்ன காரணம்? அது மொழி விமானம் இனாவிமானமா இல்லையா?
ம் என்ன அவரே சொல்லிட்டார், என்ன நான் ரெண்டு பேரும் ஒரே என்ன நாங்கள்.
அப்போ அப்போ அப்ப இருங்க, நீங்க அதே பார்ப்பனரோட கை குலுக்கலாம், கட்டி பிடிக்கலாம், சங்கமிக்கலாம்.
ம் ம்
நீங்க கையை உருவிட்டு போயிட்டீங்க, அந்த கையை அப்படியே இருந்துச்சு ஐயா அப்படின்னு நாங்க குலுக்குறோம்.
ம்
அப்ப மட்டும் சங்கியாகுதே எப்படி? பாப்பா ராஜாஜி பன்னிரெண்டு விழுக்காடு அவரோட கூட்டணி வச்சுத்தானே நீங்க அதிகாரத்துக்கு வந்தீங்க.
ஆமாம்.
அப்பா சங்கியா இல்லாம எங்க சிங்கியாச்சா சொங்கியாச்சா?
ம்
என்ன ஒன்றும் பேசல. நீ படிக்க, நீங்க அண்ணாவையும் இந்த நெடுஞ்செழியனையும் அன்பழகனையும் படிக்க வச்சது உங்க ஐயா ஈவேராவா ஏன் தாத்தே Annamalai செட்டியாரா?
ம் Annamalai செட்டியார் தான் செய்தார்.
ஒன்றும் பேச மாட்டேங்கிறீங்க. அப்ப நீ யார் படிக்க வச்சது?
அதுக்கு எந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு?
நீ ஏன் எல்லாமே பக்கத்து விட்டு பசுமாடு கண்ணு போட்டிருக்குன்னா அதுக்கு அவர் தான் காரணம்ன்ற?
ம்
படிக்க வச்சவன் ஏன் அப்ப ஏன் தாத்தா, நீ என்ன குறுக்கு குறுக்கு வந்து பாஞ்சுக்கிட்டு இருக்க?
ம்
ம்
இந்த அளவுக்கு இன்றைக்கி நீங்கள் பேண்ட் ஷர்ட்டை போட்டுட்டு இந்த மைக்கை பிடிச்சிட்டு இப்படி பேசிட்டு இந்த கல்வி, இந்த உரிமை, இந்த அறிவு வந்ததெல்லாம் பெரியார் என்கிற அந்த சமூக நீதி அவர் கொண்டு வந்து இருங்க. அவர் வந்து சாதியை ஒழிக்க பாடுபட்டது. இன்னைக்கு நீங்கள் மறுத்துட்டு பார்ப்பனர் கூட கை கோத்துட்டு நிற்கிறது சரியான்ற கேள்விக்கு பதில் இல்லை.
ஏங்க நான் போய் பார்ப்பனோட அவர் குலுக்குன கையை தாங்க திருப்பி போய் குலுக்குறேன்.
யார் கொடுக்கணும் கை?
அவர் ரொம்ப நாளாக குலுக்கிட்டு இருந்த கை இப்போ கைங்க.
திராவிடம்.
திராவிடம் இல்லை, நம்ம ஐயா ஈவேரா இருக்கிறாரு.
ம் அவர் ரொம்ப நாள் குலுக்கிட்டு இருந்தாரா?
ஏங்க
கை குலுக்கிட்டு இருந்தாரான்னு கேட்குறேன்.
ஆமா, இப்ப நீங்க பாருங்க, நீங்க பாருங்க, ஐயா மூதறிஞர் ராஜாஜியும் ஐயா ஈவேராவும் அருமை சிநேகிதர்களா இல்லையா, நண்பர்களா இல்லையா?
ஆ சரி. ம் நண்பர்கள்.
நண்பர்கள்.
ம்
இப்ப இவர் என்ன சொல்றாங்க, ரெண்டு பேரும் கொள்கையில முரண். அவர் பிராமணர், நீ சொல்ற பாப்பான், நீங்க வந்து நேர் எதிரானால், ரெண்டு பேருக்கும் கொள்கை முரண் இருக்கு.
ம் ம் ம்
அவர் இந்தியம், நீங்க திராவிடம், அதானே?
சரி.
எப்படி ரெண்டு பேரும் உயிர் நண்பர்களா இருந்தீங்க?
கொள்கை வேறு, நட்பு வேறு. இதில் என்ன இருக்கு?
அதுதானே நாங்களும் சொல்றோம்.
ஆ
ஏங்க உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா?
ம்
நான் கேட்கறதுக்கு பொறுமையா என்னை பேச விட்டு பதில் சொல்லணும். இப்போ நீங்க தான் கேள்வி கேட்கணும்ல, இந்த நிகழ்ச்சியில் ஒன்றும் விதி கிடையாது.
சரி கேளுங்க, பேசுங்க. இல்லை இல்லை நீங்களும் கேட்கலாம், கேளுங்க கேளுங்க.
ஆமா, இப்ப நான் கேட்கறது பதில் சொல்லு.
ஆ ம்
ராஜாஜி ஐயாவும் ஈவேரா ஐயாவும் நண்பர்களா இருந்தது எப்படி?
உயிர் நண்பர்கள் இருந்தாங்க.
சரி, இருந்து இறந்த போது அவர் பெற்ற பிள்ளைகளை விட குலுங்கி குலுங்கி மூக்கு ஒழுக சளி ஒழுக நீங்க அழுதது காட்சி இருக்கு இருக்கு, அது மறுக்க முடியாது.
சரி. ம் சுடுகாட்டு வரைக்கும் அழுதுட்டு போனோம். சரி, இருக்கு இருக்கு. ம்
உங்களை உலகம் பெரியார், நாடே பெரியார்னு சொல்லுது, சொல்லணுங்கிறீங்க.
ம்
நீங்க ஐயா ராஜாஜியே பெரியார், அவர் மறந்து பெரியார்னு எழுதினீங்களா இல்லையா?
எழுதணும்.
இப்ப நீங்க பிராமணரை பெரியாருன்றீங்க, இப்ப நாங்க அவரை பெரியாருன்னு சொல்றதா உங்களை சொல்றதா?
ம்
இதுல யார் பெரியாரு?
ம்
இவங்கெல்லாம் இவரை பெரியாருங்கிறாங்க, இவரை அவரை பெரியாருங்கிறார். நீங்க சோக்கால்டு சங்கி, சோக்கால்டு பார்ப்பனன், அவர் எப்படி நீ பெரியாருன்ற?
ம் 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 ம்
சரி, நீங்க ரெண்டு பேரும் கொள்கையில இவ்வளவு முரண்பாடு இருந்த போதும் நட்பா இருக்கிறீங்களே, பிரிக்க முடியாத இணை பிரியாத நண்பர்களா இருக்கிறீங்களே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு யார்கிட்ட கேட்கிறா?
ம்
நம்ம ஐயா ஈவேராட்ட கேட்கறதுக்கு தெரியல.
கேட்குறேங்க.
நான் அவரும் கன்னடரா இருக்கிறத கூட கன்னடிகாவா இருக்கிறது கூட காரணமா இருக்கலாம்ங்கிறப்பல.
ம்
அப்போ உங்க ரெண்டு பேருக்கு இருக்கிறது மொழி பற்று இனப்பற்று இருக்கலாம்.
இனப்பற்று இருக்கலாம், இனம் ஒன்றா வருது. சொல்லுங்க.
ஏங்க அதுதாங்க சொல்றேன், இருக்கலாம்.
ம்
அது எங்களுக்கு இருந்தா என்ன ஆகும்? நாங்கள் தமிழ் தமிழர்னு பேசுறது இன எழுச்சிக்கு எதிராயிரும்.
ம்
நீங்க ரெண்டு கன்னடரும் ஒன்னா இருக்கலாம் இருக்கலாம்.
ம்
ஆனால் இவரே சொல்றாரு, சமூக தொண்டு செய்ய வர்றவன் மொழி அபிமானம், தேசாபிமானம், இனாபிமானம் எதுவும் கூடாதுங்கிறப்பல.
ம் ம் சரி.
இதுல எந்த அபிமானம் இல்லைன்னா சமூகம் எங்கிருந்து வரும்னு கேட்கணும், அது வேற.
ம் ம்
ஆனா எங்களுக்கெல்லாம் மொழி விமானம் இனாபிமானம் தேசாபிமானம் இருக்கக்கூடாதுன்னா, தேசாபிமானம் இருக்கக்கூடாதுன்னா திராவிட நாடு ஏன் கேட்டீங்கிற கேள்வி வருது, அதுக்கு பதில் இல்லை.
ம் ம்
ஆனா எங்களுக்கெல்லாம் மொழியின் அபிமானம் இருக்கக்கூடாதுன்னா உங்களுக்கும் ராஜாஜிக்கு இடையில இருந்த நட்புக்கு என்ன காரணம்? அது மொழி அபிமானம் இனாபிமானமா இல்லையா?
ம் என்ன அவரும் சொல்லிட்டார், என்ன நான் ரெண்டு பேரும் ஒரே இனம் நாங்கள்.
அப்போ அப்போ அப்ப இருங்க, நீங்க அதே பார்ப்பனரோட கை குலுக்கலாம், கட்டி புளிக்கலாம், சங்கமிக்கலாம்.
ம் ம்
நீங்க கையை உருவிட்டு போயிட்டீங்க, அந்த கையை அப்படியே இருந்துச்சு ஐயா அப்படின்னு நாங்க குலுக்குறோம்.
ம்
அப்ப மட்டும் சங்கியாகுதே எப்படி?
ம் கேள்வி சரியான கேள்வி தான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல பாரதிய ஜனதா கட்சியின் தாய் கழகமான ஜனசங்கோட பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை கூட்டணி வைத்தாரா இல்லையா?
ஆ ம் வைச்சார், கூட்டணி வச்சார்.
பாரதிய ஜனதாவின் தாய் கழகம் அது
ஆர்எஸ்எஸ் ஜனசங்கம் முதல்ல ஜனத்தில் அங்கே தான் பாஜக வருது
ஜனசங்க. அதுக்கு முன்னாடி ஜனசங்க, அது பாரதிய ஜனதாவா வருது. இந்த ஜனசங்கோட கூட்டணி வச்சாரா இல்லையா?
வச்சாங்க.
அறுபத்தி ஏழு ஆட்சியை கைப்பற்றும் போது பனிரெண்டு விழுக்காடு வச்சிருந்த இவர் சொல்ற சோக்காடு பாப்பா ராஜாஜி பனிரெண்டு விழுக்காடு அவரோட கூட்டணி வச்சுத்தானே நீங்க அதிகாரத்துக்கு வந்தீங்க.
ஆமாம்.
அப்பா சங்கியா இல்லாம எங்க சிங்கியாச்சா சொங்கியாச்சா?
ம்
என்ன ஒன்றும் பேசல.
கேளுங்க, நான் சொல்கிறேன், கரெக்டாக சொல்கிறேன்.
நான் பாரதிய பேசுனா சங்கியாதுல, நீ என்ன இதுக்கு பாரதி விருது கொடுக்குற?
ம்
அது சங்கி விருது அப்போ?
ம் அரசு தரப்பில் பாரதியார் விருது கொடுக்குறோம்.
டேய் என்னடா உங்க
அரசு தரப்பில் பாரதியார் விருது கொடுக்குறோம்.
அது என் தரப்புல பாரதியை பேசுறேன், நீ நீ அரசு தரப்புல பேசுறது கூப்பிட அங்கே வந்தோன்னா பேசிட்டு போறேன்.
ம் ஆ
இப்போ என்ன என்ன இதுல என்ன இருக்குது தம்பி?
ம்
எந்த கடையில் சாப்பிட்டா என்ன, எனக்கு வயிறு நிறையணும் தம்பி, அதானங்க.
ம்
இப்போ நீங்க இதுல எங்க இருந்து வருது உங்க பார்ப்பன எதிர்ப்பு?
ம்
நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க வந்து பா ராமசாமி ஐயா தான் எங்களை படிக்க வச்சாரு, அவர் வந்து சாதியை ஒழிச்சாரு அப்படின்றீங்க.
ம் இல்லை இல்லை, இது ஏற்கிறீங்களா மறுக்கிறீங்க?
ஆணவ ஆணவ நீ ஏன் சொல்ற ஆணவ படுகொலை நாளுக்கு நாள் அங்கங்க நடந்துகிட்டு இருக்கு.
சாதி இன்னைக்கு நீங்கள் இப்படி பேசுறதுக்கு காரணம்
ஏன் ஆட்சியிலையா உன் ஆட்சியிலையா?
எங்கே நடக் எங்கே எங்கே நடக்குது? எங்கேயுமே நடக்கல. நடக்கிறதா இருந்தாக்கா அண்ணா thirumavalavan நேரம் கேள்வி கேட்டிருப்பாரு. நீங்களாக தான் பேசிட்டு இருக்கீங்க. அப்படி அமைதி பூங்காவாக இருக்குது தமிழ்நாடு, சாதியை ஒழிச்சு இருக்குது.
நீங்க இப்ப எங்களை வந்து ஈழத்துல வந்து நாடு அமைதியா இருக்குன்னா நான் சொன்னேன் சுடுகாடு எப்பவுமே அமைதியா தாண்டா இருக்கும்னு.
ஆ சரி
எல்லாரையும் கொன்னு புதைச்சிட்டா நாடு அமைதி அமைதியா இருக்கும்.
சரி
ஏங்கி பசிக்குதுன்னு சொல்லி குரல் எடுத்து கத்த கூட தெம்பில்லாத வறுமையில போட்டின்னா எப்படி மக்கள் கத்துவான்?
ம்
அமைதியா இருக்கிற பூங்கால தான் அரசு மருத்துவம் வீதியில் வந்து நிற்கிறான், செவிலியர் பெண்கள் அங்கே வீதியில் நின்று நிற்கிறாங்க, இந்த ஆசிரியர் பெருமக்கள் பாதையில் நின்று படிப்பிக்கிற ஆசிரியர் போராடிட்டு இருக்கான்.
ம்
அமைதியா இருக்க நாட்டில்.
ம்
இது ஒரு கால கொடுமைங்க. உழுது விதைச்சு வெம்பாடு பட்டு விளைய வச்சு வேர்வை சிந்தி விளைய வச்சவன் கொள்முதல் செஞ்சு கிட சேமிப்பு கிடங்களை பாதுகாக்கல, மழையில நனைய வச்சு முளைக்க விட்டான்னு கண்ணீர் சிந்தி வீதியில் நிற்கிறான்ல.
ம் ம்
நீ நீ இதெல்லாம் நாங்கள் பார்க்குற நாங்கள் நீ அமைதி பூங்கான்னு சொல்லும்போது நாங்கள் கேட்கணும். இது ஒரு நல்லாட்சின்னா கேட்கணும். இங்கே நல்லாட்சி என்பது வெறும் சொல்லாட்சி.
ம்
நீங்கள் இது கேவலம் போய் பேசிட்டு இருக்கிறீங்க. இதை போயிட்டு இவங்க சாராயம் குடிச்சு சாகணுங்க.
ம்
குடிச்சு சாகிறவனுக்கு பணம் இல்லை, நடிக்கிறவனை பார்க்க போய் செத்தா பணம், நாட்டு பாதுகாப்பில் போய் செத்து வந்த இராணுவ வீரனுக்கு இல்லை பணம்.
சரி. ம் ம் புரியுது புரியுது.
உங்களுக்கு புரியுதா? அது இது ஒரு நாடு, இது ஒரு ஆட்சி முறைன்னு சொல்றீங்க.
ம்
ஈவேரா ஐயா படிக்க வச்சாரு, சரி.
ம்
அவருக்கு பக்கத்துல பேரறிஞர் அண்ணான்னு ஒருத்தர் இருந்தார்ல, நாவலர் நாவலர் நெடுஞ்செழியன் ஒருத்தர் இருந்தார்ல,
தம்பி, அவர் அவருடைய தம்பி தம்பிங்க. ம்
அன்பழகன் இனமான பேராசிரியர் அன்பழகன் ஒருத்தர் இருந்தார்ல, அவங்களையெல்லாம் படிக்க வச்சது யாரு?
இருந்தார். அதுக்கு முன்னாடி இருந்த congress அரசு.
எங்க தாத்தா ரெட்டமலை சீனிவாசனை படிக்க வச்சது யாரு? நீ பறச்சியெல்லாம் ரவுக்க போட்டா ஜம்பர் போட்டா துணி விலை ஏறாதான்னு சொல்லிக்கிட்டு இருந்த காலத்தில் அவன் கோட் சூட் போட்டான்ல, அவனை படிக்க வச்சவன் யாரு?
அதுக்கு முன்னாடி. ம்
எம் சி ராஜா படிக்க வச்சது யாரு?
ம் ம்
என்ன ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
<laughs> அன்னைக்கு
நீயும் படிக்க, நீங்க அண்ணாவையும் இந்த நெடுஞ்செழியனையும் அன்பழகனையும் படிக்க வச்சது உங்க ஐயா ஈவேராவா, என் தாத்தா Annamalai செட்டியாரா?
ம் Annamalai செட்டியார் தான் செய்தார்.
ஒன்றும் பேச மாட்டேங்கிறீங்க. அப்ப நீ யார் படிக்க வச்சது?
அன்னைக்கு இருந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு.
நீ ஏன் எல்லாமே பக்கத்து விட்டு பசுமாடு கண்ணு போட்டிருக்குன்னா அதுக்கு அவர் தான் காரணம்ன்ற?
ம்
படிக்க வச்சவன் ஏன் அப்ப ஏன் தாத்தா, நீ என்ன குறுக்கு குறுக்கு வந்து பாஞ்சுக்கிட்டு இருக்க?
ம் அரசு அப்போ பெரியார் ஆசீர்வாதத்தோடு நடந்த இந்த அரசு உங்களை படிக்க வச்சதா உங்கள் அப்பா படிக்க வச்சார்? நீ எப்படி சொல்லுவீங்க நீங்கள்?
நான் நான் கேட்கறது, அதே ஈரோட்டில் லட்சுமண ஐயர் பள்ளிக்கூடம் திறந்து பழங்குடி மக்களை, தாழ்த்தப்பட்ட மக்களை படிக்க வச்சாரா இல்லையா?
ஆ படிக்க வச்சார்.
இவர் திறந்த ஒரு எளிமை ஆரம்ப பள்ளிக்கூடம் சொல்லுங்க.
பெரியார சொல்கிறீங்களா?
சொல்லுங்க.
ம்
இன்னைக்கு ஐயா பேரில், ஈவேரா பேரில் எண்ணற்ற ப நிறுவனங்கள் இருக்குது, பள்ளிக்கூடங்கள், கல்வி நிறுவனங்கள், பல்கலைக்கழகம் இருக்குது. அது அதுக்கு பின்னாடி அவருக்கு பேருக்கு, அவருக்கு பின்னாடி மறைவுக்கு பின்னாடி இவங்க அந்த பேரை வச்சுக்கிட்டு இது பண்ணுறாங்க.
ம்
சரி, உங்கள் பெரியார் பேரில் இருக்கிற கல்வி நிறுவனங்களில், இன்ஸ்டியூஷனில் எத்தனை கல்வி ஏழை மாணவர்கள் கட்டணம் இல்லாமல் படிக்கிறாங்க?
ம் சொல்ல மாட்டோம். அதானுங்க சொல்ல மாட்டோம்.
சொல்ல மாட்டேங்கிறீங்களே. அப்புறம் நீங்கள் சொல்ல மா நீங்கள் வந்து அரிய சிந்தனை, உலகத்தில் சமூக சீர்திருத்த சிந்தனை, அபரிமிதமான ஒரு ஒரு புரட்சியான கருத்து அப்படின்னா அதை பொதுவில் தானே வைக்கணும், பொதுவில் தானே வைக்கணும்.
ம் தனியார் பல்கலை ஆமாம் வைக்கணும்.
சாதாரண கவிஞருடைய புத்தகங்கள், எழுத்தாளர்கள் புத்தகங்களை எல்லாம் நீங்கள் அரசுடைமையாக்கி பொதுமையாக்கும் போது ஏன் இவ்வளோ பெரிய சீர்திருத்தவாதி சிந்தனையாளர் புத்தகத்தை நீங்கள் அறிவுசார் சொத்து கழகத்துக்கேன்னு ஏன் வச்சிருக்கீங்க?
ம்
அறிவுசார் சொத்தை பொதுமையாக்க வேண்டியதானே, ஏன் வைக்க வேண்டியதானே?
பொது பொது சொத்தாக வைக்கலாம், கொண்டு வந்துடலாம்.
உலக பொதுமைக்கு விரிப்போம்.
நீங்கள் உக்காந்துட்டு இருக்கிறீங்களே, பார்த்துட்டிங்கன்னா நடுவில் கொஞ்சம் பக்கம் காணோம், அதுக்காக இப்போ இழுக்கிறீங்களா ரோட்டுக்கு அந்த புத்தகத்தை கொண்டு வாங்கன்னு, பொதுவில் வைங்கன்னு? அதான் அர்த்தம். நீங்கள் எப்பவுமே Seeman வந்து இந்த இந்த விஷயத்தை குதர்க்கமாக தான் பேசிகிட்டு இருக்கீங்க. கேட்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சாதியை ஒழித்து இந்த அளவுக்கு நாங்கள் கொண்டு வந்து வச்சுருக்கோம்.
சாதியை சாதியை நீங்கள் ஒழிச்சிட்டேன்னு சொல்றது மாதிரி ஒரு ஒரு கொடுமை ஏதாவது இருக்கா?
ஆ
சாதி எப்படி ஒழியும்? சாதியை ஏற்றதாழ்வுகள் மறையணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்? ஒரே அருமருந்து, என்னுடைய முன்னோர்கள் எல்லோரும் சொல்கிற அருமருந்து சமூக பிரதிநிதித்துவம் தான்.
ம் ம் ம்
இந்த அதை வந்து நம்மளுடைய பாட்டனார் அயோத்திதாசர்லேருந்து எல்லாருமே சொல்கிறது.
சரி.
சாதி எங்கே இருக்குன்னு கேட்பான்.
ம்
யார் கேட்பான்னா சாதியவாதி தான் கேட்பான்.
சரி சரி.
புரியுதா உங்களுக்கு?
ம்
இந்த சாதி இழிவு தொடைக்கப்படணும்னா எல்லாருக்கும் உரிய உரிமை கிடைச்சிருச்சுன்னா இந்த ஏற்றத்தாழ்வு தானா செத்து விழுந்துடும்.
ம் ம் சரி.
அதுக்கு ஒரே வழி வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம்.
ம்
குடிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப உரியதை பிரித்து கொடுக்கணும். அப்போ அது எப்படின்னா எடுத்து கொடுக்காம எண்ணி கொடுக்கணும், அள்ளி கொடுக்காம அளந்து கொடுக்கணும்.
ம் ம்
நீ பாட்டுக்கு இஸ்லாமியர்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடுன்னு கொடுத்துட்ட, அவன் எண்ணிக்கை எவ்வளவு, அது எவ்வளவு?
ம் கூட இருக்கலாம்.
அருந்ததியருக்கு மூணு விழுக்காடு கொடுத்துட்டா, அவங்க எண்ணிக்கை எவ்வளவு, நீ எவ்வளவு எவ்வளவு கொடுத்துருக்க?
ம்
இப்போ இந்த மூணு புள்ளி அஞ்சு இந்த ரெண்டு எண்ணிக்கையும் சமமாக இருக்கா?
இல்லை
அப்போ இதில் எப்படி எப்படி கொடுக்குற நீ? எப்படி எண்ணியா?
இல்லை, கணக்கே நடத்தலை.
அப்போ கணக்கு இல்லாமல் எப்படி கொடுக்குற? அப்போ எவ்வளவு இழிவா இருக்கு?
ம்
ஐம்பது பேர் அந்த வீட்டில் இருக்கேன், அஞ்சு பேர் சாப்பாடு அனுப்பிடுற, அஞ்சு பேர் இருக்கான், அவனுக்கு ஐம்பது பேர் சாப்பாடை கொடுத்துட்ற.
ம்
இது சமூக நீதியா அநீதியா?
ம் அநீதி.
அந்த அந்த தான் ஒளிங்கிற. அப்போ நான் அஞ்சு பேர் வீடு அஞ்சு பேருக்கு கொடு, ஐம்பது பேர் ஐம்பது பேருக்கு கொடு, பிரச்சனை வருமா?
ம் கணக்கு எடுன்றீங்க.
வருமா?
ம்
உன் உங்க வயிறு நிறைஞ்சிருச்சுன்னா, உங்க பசி அடங்கிருச்சுன்னா பக்கத்து தட்டில் திருடுவீங்களா?
ம் ம்
போட்டு அதை அதை அபகரிக்கணும்னு நினைப்பீங்களா? அப்போ ஒளியுது இல்லை.
புரியுது. இதுக்கு தான் நாங்கள் பாடுபடுறோம். சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னா டெல்லி எடுக்க விட மாட்டேங்குது. டெல்லி தான் நடத்தணும், நடத்த மாட்டிருக்கு. நீங்கள் அதுக்கு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க.
டெல்லிக்கு உங்க கூட உங்க கூட கூட்டணி வச்சிருக்க ரேவந்த் ரெட்டியை எப்படி டெல்லி எடுக்க விடுது? உங்க கூட கூட்டணி வச்சிருக்க congress ஐ கர்நாடகாவில் சீதாராமையா பத்து நாள் விடுமுறை போட்டு பத்தே நாளை எடுத்துக்கிட்டு வா சாதி வாரி கணக்கெடுப்புன்னு சொல்றானே, அவன் எப்படி?
ம்
அவன் எது எப்படி? இப்போ அவன் அவனும் இதே மாதிரி ஆத்தாள பணக்கு பிறந்தவன் தானே, இது எப்படி வேற்றுக்கிற வாசியா எப்படி?
ம்
எப்படி இது? எல்லாத்தையும் மத்திய அரசு எடுக்கணும்னா இதுக்கா நீ வந்து மாநில உரிமை பேசுன? எதுக்கு பேசுன? எதுக்கு பேசுன நீ? மாநில சுயாட்சின்னு முழக்கத்தை வச்ச, தன்னாட்சி எதுக்கு வச்ச? எல்லாமே அவன் தான் பண்ணணும்னா நீ என்ன இவ்வளவு காலம் ஆட்சியை வாங்கிட்டு இருந்து இந்த இந்த உரிமையை கூட வாங்கிட்டு வராம என்ன போடுங்க நீ?
ம்
பதில் இருக்கா? என்ன பண்ணிக்கிட்டு இருந்த நீ?
ம்
அவன் அவனுக்கெல்லாம் இருக்கு, உனக்கு இல்லையா அது?
பட்சம்.
இருங்க, கேட்கிற பதில் சொல்லுங்க.
ஆ ம்
சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிற உரிமை அவன்கிட்ட இருக்கு.
ம்
சாதி வாரி கொடுப்பு இப்போ பத்து புள்ளி அஞ்சு வன்னியர்களுக்கு ஐயா எடப்பாடி கொடுத்தார்ல, அது மத்திய அரசு கேட்டு கொடுத்தாரா அவராக கொடுத்தாரா?
ம் மாநில அரசு இருக்கு.
கொடுக்குற உரிமை உனக்கு இருக்கு. இஸ்லாமியர்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு யார் கொடுத்தது?
மாநில அரசு கொடுத்தது, திமுக அரசு கொடுத்தது.
யார் கொடுத்தது? திமுக.
ஆமாம்.
அது எப்படி கொடுக்குற உரிமை இருக்கு, எடுக்கிற உரிமை உனக்கு இல்லையா?
ம்
என்ன என்னங்கிறீங்க
இல்லை, அது சரியா கேள்வி, சரியான கேள்வி தாங்க. இப்போ இதுக்கான விமர்சனம் என்ன வருது?
நீ? ஏய், அது என்னடா எடுக்கிற உரிமை வந்து அவன்கிட்ட இருக்கு, எடுத்து கொடுக்குற உரிமை மட்டும் உன்கிட்ட இருக்கு.
ஆ ம்
எப்படி எப்படி சேல்ஸ்மேன் மட்டும் நீ?
ம் சரி, இந்த கேள்வி திமுகவை நோக்கி வைக்கிறீங்க.
வேற யாரை வைக்க? மோடியை நோக்கி வைக்கவா?
இல்லை இல்லை, நீ நீங்களும் மோடியை வேணா சொல்லுங்க.
யாருன்னு யார் ஐயா மோடிட்டியா?
ஆ ஆ
ஏங்க இந்தி பாரதிய ஜன
அப்போ இவர்கள் மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
நீதானப்பா சமூக நீதி கோட்பாட்டின் சத்திய, நீதானப்பா சமூக நீதியின் காவலன்.
சரி
உனக்கு தெரியாதா பாரதிய ஜனதா congress இந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்துக்கு நேர் எதிர் கோட்பாடு கொண்ட கட்சிகள்.
சரி, சரி சரிங்க.
அது எடுக்கிறதா இருந்தால் எடுத்திருக்கோம். அது உங்களுக்கு இப்போ அருமை சகோதரர் ராகுல் வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து கொடுக்கணும் நேத்தானே கட்சி ஆரம்பிச்சிருக்காப்புல, புரியுதா?
ம் சரி.
நேத்தான் கட்சி ஆரம்பிச்சு இனிமே தான் ஆட்சிக்கு வரணும்.
ம்
அப்போ எடுத்து கொடுக்கணும் அவங்க. இதெல்லாம் வந்து இது ஒரு திருவிழா காலங்களில் ஒரு நாடகம் நடக்கும் பத்தியில, திருவிழா பண்டிகை காலங்களில் மட்டும்தான் நாடகம், வள்ளி திருமணம், ஹரிச்சந்திர மயான கண்டம், இந்த மாதிரி நாடகம் போடுவோம் உங்களுக்கு.
ம்
அது மாதிரி தேர்தல் வரும்போது இந்த நாடகங்கள்லாம் தேர்தல் திருவிழாவுக்கு போடுவோம்.
சரி.
கோயில் திருவிழா, இது தேர்தல் திருவிழாவுக்கு இந்த நாடகத்தை தொடர்ச்சியாக நாங்கள் போடுவோம்.
ஆமாம் ஆமாம். ம் ம்
அது மாதிரி இது ஒரு நாடகம். சாதியை ஒழிச்சு விட்டேங்கிறது, சாதி வாரி கணக்கெடுப்பு, சமூக நீதியை நாங்கள் தான் நிலைநாட்டணுங்கிறது.
இல்லை, சாதி ஒழிச்சதுன்றதுல உங்களுக்கு உடன்பாடு இல்லைங்களா? நம்பலீங்களா நீங்கள்?
எங்கெங்க ஒழியுது?
ஏங்க இவ்வளோ நல்லா வந்து உட்காந்து பேசிங்கிறதுக்கு காரணமே நாங்கள் தான்.
இன்னும் ரெட்ட இன்னும் ரெட்டை கோல முறை ஐயா, இன்னும் ரெட்டை கோல முறை இருக்கு, இன்னும் ரெட்டை கோல முறை இருக்கு, அதை நீங்களே சொல்றீங்க.
திராவிடம் போட்ட பிச்சை நீங்கள், திராவிடம் போட்ட பிச்சை நீங்கள் இப்படி பேசிட்டு இருக்கிறதுக்கு இந்த சுதந்திரம் உங்களுக்கு இருந்திருக்காது. ஆ
இன்னும் ஆணவ படுகொலைகள் இருக்கு, இன்னும் அந்த சாதி அடக்குமுறை ஒடுக்குமுறை இருக்கு, இன்னும் இருக்கு.
ம் ம் ம்
இன்னும் வந்து நீங்க கவனிங்க, நாகப்பட் இருங்கங்க.
முன்னே இல்லை இல்லை முன்னே இருந்ததுக்கு இங்கே இல்லைங்க இருக்கே வார்த்தையை கவனிங்க. இங்கே ஒன்று அங்கே ஒன்று அப்படி இருக்கும் அப்படின்னு ஐயா சுபவீர பாண்டியன் சொல்கிறாரு. சிரிக்காதீங்க, நான் அவர் சொன்னதை சொல்லி கேள்வி கேட்குறேன்.
அப்ப நீங்க இங்கொன்னும் அங்கொன்னுமாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்ல மொழியே ஒழிச்சிட்டோன்னு சொல்லக்கூடாது.
அதை ம்
எங்க ஆட்சியில இங்கொன்னும் அங்கொன்னுமாக இருக்கும், அப்புறம் கொஞ்சம் ஆங்காங்கே இருக்கும், அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அப்படி தாங்க இருக்கும், அப்படித்தானே வருவிய நீ.
ம் ம்
நீ நீ உங்க கோட்பாட்டிலே கொல்லிக்கட்டையை வச்சு சொரிஞ்சுதான் உண்டு.
சரி,
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சரிங்க ஐயா. அடுத்த பிப்ரவரி மாதம் naam tamilar கட்சி வந்து திருச்சியில் வந்து பிரம்மாண்டமான மாநாடு. நோக்கம், அதனுடைய இலக்கு எதற்காக அப்படின்றத பற்றி பேசலாங்களா?
நாளைய முதல்வர் Seeman உடன் இளைய தலைமுறையினர் நடத்தும் நேருக்கு நேர் விவாதம். இந்த நிகழ்ச்சியை வழங்குவோர் naam tamilar கட்சியின் மருத்துவ பாசறையின் பொருளாளரும் திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதி வேட்பாளருமான மருத்துவர் வே கிருஷ்ணசாமி, எம்பிபிஎஸ் எம்டி.